Hello friends, welcome to SKAbithiv channel. இன்றைக்கி காலையில் நேரமாக எழுந்திருச்சு நான் சமையல் வேலையெல்லாம் முடிச்சாச்சுங்க. என்ன சமையல்னால் ஒயிட் ரைஸ், பீட்ரூட் பொரியல், சாம்பார். எங்கள் வீட்டில் எப்போவுமே இந்த மாதிரி சிம்பிளாக தாங்க செய்வோம். ஒரு சாம்பார் பொரியல் அல்லது ரசம் வச்சா பொரியல், தம்பிங்களுக்கு ஏதாவது லெமன் சாப்பாடு, இந்த மாதிரி தான் நான் செஞ்சு கொடுத்து விடுவேங்க. இன்னும் புளிக்குழம்பு, இந்த மாதிரி சிம்பிளாக தாங்க செய்வேன். ஒரு சிலர் வீடியோவில் பார்க்கும்போதெல்லாம் நிறைய வெரைட்டி இருக்குங்க. அந்த மாதிரிலாம் எப்படி தான் செய்கிறதுக்கு அவங்களுக்கு நேரம் இருக்குன்னே தெரியலிங்க. ஆனால் பார்க்கும்போது ரொம்ப ஆசையாக இருக்குது இந்த மாதிரி நாமளும் செய்யணும்னு. நாங்கள் காலையில் நேரமாக எழுந்திரிச்சி சமைச்சு வச்சுட்டு திண்டல் முருகர் கோயிலுக்கு தாங்க போயிருந்தோம். அங்கே போய் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வீட்டில் வந்து பூஜை போட்டாச்சு. சாமி கும்பிட்டுட்டு வீட்டிலே உட்காந்துட்டு இருக்கும்போது தம்பி சொன்னான், இன்றைக்கி என்னை காளிப்பட்டி கந்தசாமி கோயிலுக்கு கூட்டிகிட்டு போங்கம்மா அப்படின்னு சொல்லியிருந்தான். சரி வா போகலாம், செவ்வாய்க்கிழமை தான், இன்றைக்கி தம்பி வீட்டில் இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு நான் கூட்டிகிட்டு போயிருந்தேங்க. இந்த கோயில் கும்பாபிஷேகத்தப்போ போயிருந்தோம். வெளியில் நின்று தாங்க கோபுர தரிசனம் மட்டும்தான் பார்த்தோம். சாமி வந்து உள்ளே புகுந்து சாமி கும்பிட முடியல, ரொம்ப கூட்டம் இருந்ததுனால. அதனால் சரி இன்றைக்கி அப்படி கிளம்பியாச்சு. இந்த கோயில் வந்து ரொம்பவே நல்லா இருக்குங்க. எனக்கு வந்து இன்றைக்கி காலையில் திண்டல் முருகர் கோயிலுக்கு போயிட்டுமே தரிசனம் ரொம்பவே நல்லா கிடச்சிருந்தது. அது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலில் காளிப்பட்டி கந்தசாமி கோயில்லையுமே ரொம்ப சிறப்பான அமைஞ்சதுங்க. கோயிலில் கூட்டமும் நார்மலாக இருந்ததுனால எங்களால் வந்து சீக்கிரம் சாமியும் பார்க்க முடிஞ்சதுங்க. இந்த கோயில் விபூதி வந்து இந்த மாதிரி சாம்பல் மாதிரி தாங்க இருக்கும். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும் பார்க்குறதுக்கே. அப்படியே சாமி கும்பிட்டுட்டு வெளியில் வந்து பிரசாதம்லாம் கொஞ்சம் வாங்கி சாப்பிட்டுட்டு அப்படியே கோயிலை சுற்றி வந்தாச்சுங்க. கோயிலை சுற்றி வரும்போது வெளியில் முன்னாடியே கோயிலுக்கு முன்னாடியே வந்து இந்த தேர் மிட்டாய் விற்றுட்டு இருந்தாங்க. இது பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். நான் சின்ன வயசுலேருந்தே பார்த்துருக்கேன். ஆனால் என்னவோ தெரில, எனக்கு இது பிடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு நானே கற்பனை பண்ணிவிட்டு இவ்வளோ நாள் சாப்பிட்டதும் இல்லை, வாங்கவும் மாட்டேன். ஆனால் அதெல்லாம் பார்க்கும்போது அடுக்கி வச்சுருக்கும் போது ரொம்ப அழகாக இருக்கும். இன்றைக்கி தம்பி எனக்கு இந்த மிட்டாய் வாங்கித்தாங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி வாங்கி தான் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கும் போது இந்த அக்காட்ட சொன்னேன், எனக்கு பிடிக்காதுங்கக்கான்னு. சாப்பிட்டு பாருக்கண்ணே, டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், நீ சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன பீஸ் கொடுத்தாங்க. சாப்பிட்டு பார்த்தேன், ரொம்பவே நல்லா இருந்துச்சுங்க. அதுக்கப்புறம் 1/4 கிலோ தேர் மிட்டாய் வாங்கிட்டு அந்த கலர் மிட்டாயில் ஒரு 1/4 கிலோ வாங்கிட்டு நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.